வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி களக்காடு முண்டந்துறை ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான் போக போகிறோம். இது எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு கொஷின் உங்களுக்கு, டைகர் வந்து இந்தியாவில் மொத்தம் எத்தனை இருக்குது? இது ரெண்டு கொஷினுக்கும் ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சர் பின்னாடி நான் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Welcome to இன்பமுது channel. Hi friends, நம்ம இப்போது நம்ம பார்த்துருப்போம், தமிழ்லைன்லேயே எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்க ரோடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியில் இருக்க ரோடு தான். இந்த ரோடில் நிறைய ஃபிலிம் எடுத்திருக்காங்க. இந்த ரோடு எல்லாருக்குமே பரிச்சயமான ரோடு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியில் தான் இருக்குது இந்த ரோடு. இந்த ரோட்டில் நம்ம சிங்கம் 3, சிங்கம் 1 படம்லாம் இதில் தான் எடுத்திருக்காங்க. அந்த ரெண்டு பக்கமும் மலைகளை பிரித்த மாதிரி ஒரு வில்லன் கிட்ட பேசுகிற ஒரு சீன் இருக்கும் இல்லைங்களா, அந்த சீன் இந்த ரோட்டில் தான் எடுத்திருக்காங்க. ரொம்ப அழகான ரோடுங்க. இந்த ரோட்டில் சும்மா ஒரு ரைடு போனாவே அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா வண்டிங்க ஸ்மூத்தாக போகிறதுக்கு இந்த ரோடு ரொம்ப நைஸாக அழகாக இருக்குது இந்த ரோடு. இது வந்து ஹைவே ரோடுங்கனால அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஸோ இந்த ரோட்டில் சும்மா ரைடு போயிட்டு வரலாங்க, அப்படி ஒரு அழகான ரோடுங்க. ஸோ இந்த ரோடு திருநெல்வேலியில் தான் இருக்குது. நான் முதல்ல கேட்டேன் இல்லைங்களா, tiger reserve forest எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி கேட்டோம் இல்லையா, நம்ம திருநெல்வேலியில் தான் இருக்கோம். இப்போ நம்ம திருநெல்வேலிக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த முண்டந்துறை ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபநாசம் டேம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாபநாசம் கோயில் இருக்குது. ஸோ அம்பாசமுத்திரம் டேம் இருக்குது, அம்பாசமுத்திரம் கோயில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வரிசையாக இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு போகிறதுக்கு லேட் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம இப்போ என்னென்னா டைரெக்டாக நம்ம வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு தான் போக போகிறோம். ஸோ பாபநாசம் கோயில் இதெல்லாம் போய் பார்த்துட்டு போனால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க கோயிலெல்லாம். இது எல்லாமே பாண்டிய மன்னர்கள் கட்டின கோயில், 2000 3000 வருஷம் பெரிய கோயில். ஸோ இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம சேனலில் பார்த்துட்டே போகலாம். ஸோ இப்போ இந்த ரோட்டை பார்த்துட்டு வாங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ரெண்டு மலைகளும் பிரித்து நடுவில் ரோடு இருக்கிறது எவ்வளோ அழகான ஒரு வியூவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வியூவெல்லாம் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய இதாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் எங்கேன்னு பார்த்தோம், டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு போகிறோங்க. ஸோ டைகர்லாம் இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோடு போகிறோம். அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், பார்க்கலாம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிறதே ஃபஸ்ட்டு எங்கே அப்படின்னா, டைகர் அப்படியே அழகாக வச்சுட்டு களக்காடு, welcome to Kalakkad Mundanthurai reserve forest அப்படிங்கிற ஒரு போர்டோட தாங்க என்ட்ரன்ஸே நம்ம போகிறோம். அவ்வளோ அழகான ரோடு. ஸோ அந்த ரோட்டுக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இப்போ பாருங்கள், இந்த ரோட்டில் நம்ம தண்ணிலாம் இப்போ நம்ம உங்களுக்கு எல்லாமே தெரியும், மாஞ்சோலை அந்த ஏரியாவெலாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்தெல்லாம் வந்து இப்போ மக்கள் போகக்கூடாது, உள்ளே வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாமே ரிசர்வ் ஃபாரஸ்ட் அறிவிச்சிட்டாங்க. ஆனால் மக்கள் போகிறதுக்கு இல்லைனாலும் அங்கே வம்சாவளியாக வாழ்ந்துகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த மக்கள் வந்து இன்னமும் அங்கேயே தான் இருக்காங்க, அவங்கள வந்து வெளியே அனுப்பலை.
ஸோ இப்போ தான் என்ட்ரன்ஸில் வந்து டிக்கெட்டு டோக்கன் போட்டுட்டு நம்ம இங்கே உள்ள என்ட்ரி டிக்கெட் எல்லாம் போட்டுட்டு தான் நம்ம உள்ளே போக முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ வந்திருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் ஃபால்ஸு. அகஸ்தியர் ஃபால்ஸ் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அகஸ்தியர் வந்து 2000 வருஷம் வாழ்ந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வாழ்ந்தப்போ அவர் தவம் புரிஞ்ச இடம் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் மேலே தான் வந்து அகஸ்தியர் மலைன்னே ஒரு மலை தனியாக வச்சுருக்காங்க. அந்த தனியாக அந்த மலையில் பேர் வச்ச அந்த மலையில் தான் வந்து இந்த அகஸ்தியர் ஃபால்ஸும் அங்கேருந்து தான் வருது. ஸோ ஆக்சுவலி சொல்லப்போனால் நம்ம மணிமுத்தாறு தாமிரபரணி ஆறு வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் எது அப்படின்னு சொன்னோம்னா இங்கே தான். இங்கே தான் நமக்கு அந்த முண்டந்துறை ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் மேலே வந்து கயத்தாறுன்னு ஒரு டேம் இருக்குது. அந்த டேம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுற தண்ணி தான் வந்து தூத்துக்குடி லாஸ்ட் எண்டு கடலில் வந்து சேருதுங்க. ஸோ அந்த அளவுக்கு இது நம்ம இந்த இதுக்கு வந்து இன்னொரு வரலாறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடியில் போகிற இந்த தாமிரபரணி ஆறு தமிழ்நாட்டிலே உருவாகி தமிழ்நாட்டிலே எண்ட் ஆகுது அப்படிங்கிறது மெயின் ஹைலைட்டு இந்த இது. மற்ற இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு வேறு இதெல்லாம் வருது. ஸோ இது மட்டும் தமிழ்நாட்டிலே உருவாகி தமிழ்நாட்டிலே வருது. எங்கள் பசங்கள்லாம் தண்ணியில் குளிச்சுட்டு ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ இது வந்து கல்யாண விநாயகர், ஸ்ரீ கல்யாண விநாயகர். இவர் வந்து வழிபட்டு வந்தால் கல்யாணம் நடக்காதவங்க கூட கல்யாணம் நடக்கும் இந்த இதில் குளிச்சுட்டு. ஸோ இங்கெல்லாம் ட்ரெஸ்லாம் வந்து நம்ம கீழே போட்டு அப்படிலாம் போகக்கூடாது, சாங்கியம் பண்ணது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நாட் அலோடுன்னு எல்லாம் போர்டு அங்கங்கே வச்சுருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற மீன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மீனுக்கு நிறைய சாப்பாடு போடுவாங்க போல். ஸோ அதனால் நிறைய மீன்கள் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இங்கே வந்து இந்த மீன்லாம் பிடிக்கக்கூடாது போல். ஸோ அதனால் வந்து நிறைய மீன்கள் இருக்குது. இந்த மீன்கள்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக. எங்கள் பசங்கள்லாம் இந்த மீனை பார்த்துட்டு தண்ணியில் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி அகஸ்தியர் ஃபால்ஸ் வந்து மேலே ஒரு கோவில் இருக்குது. இந்த ஃபால்ஸை தாண்டினோடனே பார்த்திங்கன்னா மேலே கோவில் இருக்குது. இது மேலே படிக்கட்டு ஏறினப்போ இது எடுத்தது பாருங்கள், மேலேருந்து தண்ணி வருது. ஸோ கோயில் மேலே இப்போ ஏறிட்டுருக்கோங்க பசங்க, நாங்கள்லாம் ஏறிட்டுருக்கோம். ஏறிட்டு மேலே போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவில் இருக்கும். கோவிலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த கோயிலில் வந்துட்டு காலையில் அப்புறம் ஈவினிங் அந்த ரெண்டு டைம் மட்டும்தான் அலோடு போல் இருக்குது. மற்ற டைமில் அலோடு இல்லை. அந்த கோயிலெல்லாம் சுத்தம் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. அது பெரிய நல்லா அழகாக வச்சுருக்காங்க. அந்த கோயிலில் வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. வியூ ஃபுல்லாக அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டே வந்து நல்லா அழகாக தெரியுது. நிறைய பேர் போய் பார்க்குறாங்க. ஸோ அகஸ்தியர் ஃபால்ஸில் குளிக்கிறதே ரொம்ப அழகாக. இதாங்க கோயிலோட ஓவர் வியூ. வெளியிலேருந்து பார்க்கும்போது இதுதான் ஓவர் வியூ. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு டேம் மாதிரி தண்ணி நம்பி அது கீழே தான் நமக்கு அருவி மாதிரி நமக்கு தண்ணி வருது இல்லைங்களா. ஸோ அதில் நம்புறது இந்த வியூ பாயிண்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்ம மலையை குடஞ்சி எப்படிரா இந்த மாதிரிலாம் வந்து தண்ணியை தேக்கி நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதே யோசித்து பார்க்க முடியல. அந்த அளவுக்கு யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ போய் பார்க்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஒன் டே அங்கே ஸ்டே பண்ணலாம். ஸ்டே பண்ணுறதுக்காக காட்டேஜெலாம் இருக்குது. ஸோ அந்த காட்டேஜில் நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு காட்டேஜ் புக் பண்ணோம். அந்த காட்டேஜ் புக் பண்ணுறதுக்கு காட்டேஜோட பேர் என்னன்னு சொல்லிங்கன்னா சித்தல் காட்டேஜ். ஸோ அந்த காட்டேஜில் தான் நாங்கள் புக் பண்ணோம். இது வந்து கவர்மெண்ட்டே வந்து இந்த வச்சுருக்காங்க. யாராவது டூரிஸ்ட் விசிட் பண்ணி பார்க்குறவங்களுக்கு இது வந்து ஒரு காட்டேஜில் வந்து நீங்கள் புக் பண்ணி விசிட் பண்ணி ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு. ஸோ நாங்களும் அதே மாதிரி ஸ்டே பண்ணுறதுக்காக காட்டேஜ் புக் பண்ணோம். அங்கே அகஸ்தியர் ஃபால்ஸில் ஒரு சாமி கோவில் இருக்குது, சுப்பிரமணிய சாமி கோவில். ஸோ அந்த கோவிலையும் உள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் போன டைம் வந்து ஒரு மதியம் அந்த மாதிரி டைமுங்கிறதுனால எதுவுமே உள்ளே போய் பார்க்க முடியல, எல்லாம் க்ளோஸ்டு இருந்துச்சு. சும்மா ஜஸ்ட் வெளியில் தான் இருந்தது, நாங்கள் பார்த்தோம். அதுவே ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லா இதுவுமே வச்சுருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து மழை பெய்கிற டைமில் நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக உள்ளே அலோடே கிடையாது. ஏன்னா அவ்வளோ தண்ணி வரும், அவ்வளோ இதாக இருக்கும், நம்ம உள்ளே அலோடு கிடையாது. ஸோ இப்போ வந்து தண்ணி இல்லை கம்மியாக இருக்க வர டைமுங்கிறனால தான் உள்ளே அலோவ் பண்ணாங்க. நாங்களாம் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். மற்றபடி வந்து நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னா மழை இல்லாத டைமில் போனீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்க்கலாம். எப்போவுமே 24 வருஷம் 365 நாளுமே இங்கே வந்து அலோடு. இங்கே தண்ணி வந்து இருந்துகிட்டே இருக்கும், தண்ணி என்றைக்குமே இருக்காது. அதனால நீங்கள் போகலாம். ஸோ மழை பெய்கிற டைமில் மட்டும் நீங்கள் போகாதீங்க. இதுதான் வந்து பாபநாசம் வந்து தண்ணி பாபநாசத்தில் வந்து இந்த டேம் வந்து எல்லாருமே நம்ம இந்த முண்டந்துறை ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுன்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு இதுதான் வரும், இதுதான் மெயினாக காட்டும். ஸோ அதை போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் எடுத்து அங்கே இருக்கிற மக்களுக்கும் அங்கே சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த இடத்துல இருந்து தான் கரண்ட்டு எடுத்து கொடுக்கறதுக்காக அது ஹை ப்ரெஷர்னு போட்டிருந்துச்சி பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து தான் உங்களுக்கு கரண்ட் எடுத்து அந்த ஏரியாவில் இருக்க மக்களுக்கு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் போனது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சொரிமுத்து ஐயனார் கோவில். அங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ் சொரிமுத்து ஐயனார் கோவில். நிறைய பேரோட குலதெய்வ கோயிலாக கூட இந்த ஐயனார் கோவில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பாறை மேலே இந்த கோவில் கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகான வியூவாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சொரிமுத்து ஐயனார் கோவில், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பாறை மேலே மெயினாக நம்ம ஃபோட்டோஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த சொரிமுத்து ஐயனாரோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இந்த கோவில் மட்டும்தான் தெரியும். ரொம்ப அழகாக இருக்குங்க, வியூ சூப்பராக இருக்குது. இங்கே தண்ணி வந்து அதான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, தண்ணி வந்து உங்களுக்கு நார்மலாக நம்ம குளிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரணுன்னா மழை இல்லாத டைமில் போகணும். மழை இருக்கிற டைமில் போனீங்கன்னா குளிக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, ஃபுல்லாக தண்ணியாக நம்பி இருக்கும். அதனால் அங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கு முடியாது. ஜஸ்ட் நம்ம போயிட்டு வேணால் பார்க்கலாம். அதுலேயும் வந்து ரொம்ப மழை இதாக இருந்ததுன்னா உள்ளே அலோடே பண்ண மாட்டாங்க. ஏன்னா மழையில் எதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு உள்ளே அலோடே பண்ண மாட்டாங்க. நாங்கள் உள்ளே போயிட்டு அதை சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு சாமி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். சொரிமுத்து ஐயனார் கோவிலே ரொம்ப அழகாக இருக்குது. வியூ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இந்த வியூ பார்க்குறதுக்கே நமக்கு கண்ணு பத்தலை. இன்னும் நிறைய அழகழகான வியூஸ்லாம் இருக்குது. நம்ம அப்படியே அப்கமிங்கில் பார்த்துக்கிட்டே போவோம். இன்னொன்று வந்து சொரிமுத்து ஐயனார் கோவிலில் அன்னதானமும் போடுறாங்க. அமாவாசையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அமாவாசையிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. சரி, நாங்கள் போன முன்ன நாள் வந்துட்டு அமாவாசையில், அடுத்த நாள் அமாவாசை. ஸோ காலையில் 4 மணிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மதியம் வரைக்கும் வண்டி போயே இருக்குது, வந்தே இருக்குங்க. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ இது. அந்த கோயிலில் வந்து ரொம்ப ஃபேமஸானது அந்த அமாவாசை இந்த மாதிரி டைமிங்கில் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும் போல். ஸோ உள்ளேயே போக முடியாது. எப்படியோ நாங்கள் வந்து முன்ன நாள் போனதுனால அது போய் நல்லா பார்க்க முடிஞ்சுது. இல்லைன்னா எங்களாலையும் பார்க்க முடியாது. இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. சென்னையிலேருந்து எல்லா ஏரியாவிலேருந்து வராங்க. நாம் சொன்னோம்ல சித்தல் காட்டேஜ், எங்கள் சித்தல் காட்டேஜில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இரும்பு பாலமும் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாலமும் போட்டிருக்காங்க. அந்த சித்தல் காட்டேஜில் இதுக்கு நிறைய பேரில் வச்சுருக்காங்க. எப்படின்னா பேர் எப்படி இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா சித்தல் காட்டேஜு, அப்புறமா இது நிறைய நிறைய பேரில் எழுதி ஒவ்வொரு காட்டேஜ்க்கு ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு காட்டேஜ். அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக அவைலபிளாக இருக்கும். பசங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க பாருங்கள். ஃப்ரண்ட்டு வந்து புலி வந்து மானை வேட்டையாடுற மாதிரி. இன்னொன்று இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாலம் தெரியுது இல்லைங்களா, அந்த பாலம் வந்து பெரிய பாலம், இப்போ ரீசெண்டாக கட்டினது. இதுதான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து பழைய பாலம். அந்த தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா அந்த பாலம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆனதுனால பெருசாக பாலம் இப்போ கட்டி அதில் வந்து பஸ்ஸு மக்கள்லாம் போகிறதுக்காக அந்த பாலத்தை போட்டு வச்சுருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இருந்த காட்டேஜ் பக்கத்துலேயே தான் அந்த பாலம் இருக்கிறதுனால அப்படியே உட்காந்து ஈவினிங்கில் வியூ பார்க்குறப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நாங்கள் நைட்டு படுத்து தூங்கிட்டோமா, தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு ஜஸ்ட் அந்த பாலத்தை மட்டும் நம்ம பார்க்கலாம், அந்த வியூ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வாக்கிங் மாதிரி போனோம். அந்த வாக்கிங் போகிறப்பயே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது மார்னிங் டைமில். இங்கே வந்து யார் கட்டினாங்க இந்த பாலம் அப்படின்னா எடப்பாடி அவர்கள் கட்டியிருக்காங்க. ஸோ அவர் இருந்தப்போ வந்து இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த வியூ பார்க்குறப்போ. வியூவில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் ஃபால்ஸு, பொதிகை மலை, இந்த பக்கம் வந்து நிறைய இன்னும் 2-3 ஃபால்ஸ்லாம் மலையெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த 2 மலை தான் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சுது. இது பார்த்திங்கன்னா காலையில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கயத்தாறு டேம் சொன்னோம் இல்லையா, அந்த பக்கம் இந்த பக்கம் வேறு ஒரு டேம் சொன்னாங்க. அந்த டேம்லேருந்து டெய்லி காலையில் தண்ணி எடுத்து விடுவாங்களாம். ஈவினிங் பார்க்கும்போது தண்ணி கம்மியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ டெய்லி வந்து பாசனத்துக்காக தண்ணி எடுத்து விடுவாங்களாம். காலையில் காலையில் எடுத்து விடுவாங்க. இப்போ நாம் போகிற இடம் பார்த்திங்கன்னா யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. கயத்தாறு டேம் அங்கே தான் வந்து அலோடு கிடையாது. ஏன்னா இங்கே வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக அறிவிச்சதுனால இந்த லைனெல்லாம் கிடையாது. நம்ம போனோம் இல்லைங்களா, நம்ம சொரிமுத்தையனார் கோவில், அந்த வரைக்கும் தான் அலோடு. அதுக்கு மேலே வந்து அலோடு கிடையாது. ஸோ இதில் வந்து ஃபாரஸ்ட் கார்டு இருக்காங்களா, அவங்க பர்மிஷனோட போகலாம். அவங்க வந்து கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எதுவுமே அலோடு கிடையாது. ஜஸ்ட் அந்த இது வியூ வேணால் பார்க்கலாமே, அங்கே எந்த ஃபோட்டோஸும் வீடியோஸும் நாங்களும் எடுக்கவும் இல்லை, வந்துட்டோம். ஜஸ்ட் அந்த வியூ மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் அங்கே வந்து ஒரு 200 குடும்பம், ஒரு 300 குடும்பம் போல் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்பையிலேருந்து அவங்க தாத்தா பாட்டி காலத்துலேருந்து வாழ்ந்துட்டுருக்கறதுனால அவங்களுக்கு மட்டும் இப்போது இருக்கிறதுக்காக அலோடு, மற்றவங்களுக்கு யாருக்கும் அலோடு இல்லை. ஆனால் அந்த இடத்துல இன்னொன்று என்னென்னா, இந்த சித்த வைத்தியம்லாம் பார்க்குறாங்க இல்லைங்களா, அந்த சித்த வைத்தியம் பார்க்குற இது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. பார்த்திங்கன்னா இப்போ நாம் போயிருக்க இடம் பார்த்திங்கன்னா இந்த சித்த வைத்தியம் தான். இவர் வந்து ரொம்ப ஃபேமஸானவர். நிறைய பேர் வராங்க. இதுக்காகவே பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க வந்து இந்த நாளில் வரணும், இந்த இதுக்கு வரணும். ஸோ அதுக்கு பர்மிஷன் டோக்கன் மாதிரி கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு தான் இங்கே உள்ளே வரணும். ஸோ இதுக்கு மேலே அவங்க போகிறதுக்கு அலோடு கிடையாது. ஜஸ்ட்டு வந்து அவரை பார்த்துட்டு ஜஸ்ட் கீழே போயிடலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த சித்த வைத்தியத்திலலாம் போய் பார்க்கலாம். ஜஸ்ட்டு அவருக்கு வந்து நிறைய ஃபேமஸாக இருக்கார். நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் போகும்போதே பார்த்திங்கன்னா ஒரு 10-20 பேர் குடும்பங்களோடு அப்படியே ஃபேமிலி ஃபேமிலியாக கார் எடுத்துகிட்டு அவங்க பாட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பஸ்ஸும் அலோவ் பண்ணுறாங்க. அந்த பஸ்லேயே வந்துட்டு அங்கே இருக்கிற மக்கள் மட்டும்தான் போயிட்டு வர முடியும். நாம் புது ஆளுங்கள்லாம் உள்ள அலோடு கிடையாது. ஸோ அப்படியே போனால் கூட எதுக்கு போகிறீங்க, என்ன போகிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டுட்டு அவங்க பர்மிஷன் இதெல்லாம் கொடுத்தா மட்டும்தான் நம்ம உள்ளே போக முடியும். இல்லை நம்மளால் உள்ளே போக முடியாது. ஸோ அந்த இது பார்த்திங்க சித்த வைத்தியசாலை பார்த்திங்கன்னா ரொம்ப. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அகஸ்தியர் மலையில் அகஸ்தியரோட ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. பாண்டியர் மன்னர்கள் வந்து போர் செய்யும் போது அவங்க போர் செய்கிறதுக்காக பதுங்கி இருக்கிறதுக்காக பெரிய வால் சுவர் எழுப்பியிருக்காங்களாம். அந்த சுவர் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதாம். அதெல்லாம் நம்மளால் கட்டவே முடியாது. ஸோ இதெல்லாம் பூதங்கள் கட்டியிருக்கோம் அப்படின்னு வரலாறு கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய ஹிஸ்ட்ரியில் இருக்கிற இந்த இடத்த எல்லாருமே போய் பார்க்கணும். இன்னொன்று வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப பாண்டியர் மன்னர்கள் வந்து அந்த தாமிரபரணி ஆற்றை ஒட்டி வர பக்கம் எல்லாமே வந்து சாமிகள் வந்து கோவில்கள் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோவில்களும் நம்ம திருப்பதி நவகைலம் நாமெல்லாம் பார்த்தீங்க இல்லைங்களா. ஸோ இங்கே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து அங்கே வரைக்கும் கட்டியிருக்காங்க. ஸோ இந்த இடங்கள்லாம் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். வர வர போடுவோம், அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏதாவது நாங்கள் மிஸ்டேக் பண்ணோம்னா எங்களுக்கு வந்து நீங்கள் கைட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள், அந்த மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கைட் பண்ணி எங்களோட சேனலை என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.